இப்போ நம்ம இந்த பதிவில் பத்தாம் பாவத்துல, அதாவது லக்னத்துல இருந்து பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தா நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் முடிவுல பரிகாரம் கொடுத்துருக்கேன். ஏன்னா பத்தாம் பாவம்னாலே எல்லாத்துக்குமே ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஏன்னா நம்ம தொழில் ஸ்தாபனம், ஏன்னா நம்மளை அடையாளம் காட்டுறதே என்னன்னா தொழில் தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேரை கேட்பாங்க, அடுத்து என்ன கேட்பாங்க, நீங்க என்ன தொழில் பண்றீங்கன்னு கேட்பாங்க. இல்லை உங்களுக்கு சொத்து எவ்வளோ இருக்கு, பணம் எவ்வளோ வச்சிருக்கீங்கன்னு கேட்கவே மாட்டாங்க. நீங்க என்ன தொழில் பண்றீங்க, அப்ப நீங்க செய்யக்கூடிய தொழில தான் உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய மரியாதை, உங்களுடைய அந்தஸ்து, இது எல்லாமே அந்த பத்தாம் பாவத்துல தான் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட பத்தாம் பாவத்துல இந்த மாந்தி பகவான் என்ன என்ன செய்வார் அப்படின்னா, ஜீவனம், தொழில், சம்பாத்தியம், இதெல்லாம் பத்தாம் பாவம். பணம், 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 பணம். பணம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில பணத்தை கூட சமமாக முடியாது. அந்த அளவுக்கு பழமொழியே இருக்கு. அப்ப இந்த பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா தொழில் இருந்தா தாங்க பணம் சம்பாதிக்க முடியும். தொழில் செஞ்சா தானே பணம் வரும். தொழிலே செய்யாம எப்படி பணம் வரும்? அப்ப இந்த தொழில் செய்யக்கூடிய ஸ்தானத்துல மாந்தி இருந்து என்ன பண்ணுவார்னா, ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கு அவருடைய இந்த நிற்கக்கூடிய நட்சத்திரம், அந்த கிரக அமைப்பை பார்த்து தொழிலே இல்லாது பண்ணிடும், தொழிலே கொடுக்காது. அவங்க பாட்டு தொழில் செய்யணும், ஆனா தொழில் செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். தொழில் செய்யணும் தொழில் செய்யணுங்கிற அந்த எண்ணம் வரும். இப்போ பத்துல ஒரு பாவியாவது இருந்தா சிறப்புன்னு சொல்லுவாங்க நம்ம பழமொழி. பாரம்ப பாரம்பரியத்துல பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருந்தா தொழில் உண்டு. அப்ப பாவினா யாரு? நம்ம மாந்தி பகவான் அங்கதான் இருக்காரு. அப்ப அவரும் பாவ கிரகம் தானே. அப்ப அவர் இருக்கும்போது தொழில் கொடுக்காதானே? கண்டிப்பா தொழிலை கொடுக்கும், தொழில் செய்யக்கூடிய எண்ணத்தையும் கொடுக்கும். கஷ்டப்பட்டு தொழிலை உருவாக்கிடுவாங்க. ஆனா அந்த தொழில் என்ன பண்ண முடியாதுங்க, சக்சஸ் பண்ண முடியாது. வச்சுட்டோமே கௌரவத்துக்காக. இப்போ ஒரு கடை வைக்கிறோம், ஒண்ணுமே வருமானம் இல்லை, சரி கடை எடுத்துடலாமான்னு பார்த்தா ஐயோ ஊருக்குள்ள என்ன சொல்லுவாங்க, கௌரவம் போயிருமே, இத்தனை நாளா கடை வச்சிருந்துட்டோம், இனிமே எப்படி அதை எடுக்கிறது அப்படிங்கிற அந்த அந்த மரியாதைக்காக, அந்த சமுதாயத்துக்காக வேணா அந்த கடை வச்சிருக்கலாமா வளைஞ்சு இந்த தொழில்னால அவருக்கு என்னவா இருக்காதுங்க, தொழிலை வளர்ச்சி அடைய விடாது, தொழில் மூலமாக வருமானத்தை கொடுக்காது, அந்த இடத்துல கொடுத்து கெடுத்துருவாரு. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா தொழில் செய்வாங்க. ஆஹ் பத்து பேர் வச்சு வேலை செய்யறேன், இருபது பேர் வச்சு வேலை செய்யறேன், தொழில் நல்லா போயிட்டு இருக்கு, ஆனா வர்ற காசு எங்க போகுதுன்னே தெரியல. தொழில் நல்லா போய் போயிட்டு இருக்கு, கௌரவம் இருக்கு, பட் ஆனா என்ன பண்ண முடியல இவருக்கு. அதனால என்ன பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இவருக்கு இல்லை. சரி, பத்தாம் இடம் உயர்ந்த பதவி, அப்போ ஒரு உயர்ந்த பதவிக்கு போக முடியல. நமக்கு கீழே திறமை இருக்கிறவன், திறமை இல்லாதவன், நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணிடுவாங்க, அடுத்தடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியல, அந்த நம்மளுடைய திறமையை ஸ்டாண்ட் பண்ணி அந்த இதுக்கு போக முடியல. எதுக்கு போக முடியல? உயர்ந்த பதவிக்கு நம்மளால போக முடியல. அப்ப அப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல நமக்கு இந்த மாந்தி பத்தாம் இடத்துல உட்காரும் போது கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க பத்தாம் பாவம். இப்ப கர்மஸ்தானத்துல மாந்தி பகவானே உட்காரும் போது கர்மா அப்படிங்கிறது நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். இது இந்த மாந்தியோட சில கிரகங்கள் எல்லாம் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராகவே வேலை செய்யும். இது நம்ம தனியா இருக்கக்கூடிய மாந்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனுடைய கிரகங்கள் சனி பகவானோ, ராகு பகவானோ, கேது பகவானோ சேரும்போது கண்டிப்பா அதனுடைய பலனை பல மடங்கு கொடுப்பாங்க.
சரிங்களா? அப்புறம் இந்த பத்தாம் இடத்துல இருக்கும்போது என்னன்னா, ஒரு காரியத்தை நினைச்சா உடனே நடத்தணும் அப்படின்னு நினைப்பாரு. ஒண்ணு செய் நினைச்சா உடனே செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, ஆனா செஞ்சிருவாரு. செஞ்சுட்டு கடைசியில் என்ன பண்ணுவாரு, இதை செய்யாமே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற அந்த ஒரு வேதனையை கொடுக்கும். அப்ப அந்த கௌரவத்தை பாதிக்கும். சரி, கௌரவம்னா என்னங்க? நம்ம திருமணத்துக்கு மட்டும்தான் நம்ம எடுக்கிறோமா? ஏழாம் பாவத்தை எட்டாம் பாவத்தை எடுக்கிறோம்னா பத்தாம் பாவத்தையும் திருமணத்துக்கு எடுக்கணும். ஏன்? பத்தாம் பாவம் தான் மரியாதை, பத்தாம் பாவம் தான் கௌரவம், பத்தாம் பாவம் தான் அந்தஸ்து. ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்தஸ்து சமுதாயத்துல உயருது எப்படி எப்ப அப்படின்னா திருமணத்துக்கு அப்புறம் தான். ஒரு பெண் பெண்ணா வீட்டுல குழந்தையா இருக்கிற வரைக்கும் பெண் குழந்தை, ஒரு ஆண் ஆண் பையன், ஆம்பளை பையன். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவன் கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த சமுதாய அந்தஸ்து. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் என்ன சொல்றாங்க, தகப்பன் அப்படிங்கிறப்ப அந்த பத்தாம் பாவம் நமக்கு கர்மா செய்யறதுக்கு அந்த குழந்தைங்களை விடாது. அப்ப ஒரு பத்துல இருந்தா நம்ம தொழில் மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனா அது எங்கெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா ஐந்தாம் பாவம் குழந்தைங்களுக்கும் அங்க பிரச்சனையை கொடுக்குது. குழந்தைங்க அதாவது அந்த கௌரவத்தை கொடுக்காம, அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அங்க கௌரவத்தை கொடுக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி மரியாதையை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்யும். என்னதான் சமுதாயத்துல போய் நல்லதே செஞ்சாலும் கெட்ட பேர் தான் வரும், அவமானம் தான் வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்தாம் பாவத்துல மாந்தி இருந்தா தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, அதாவது தொழில் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு அவங்க ஒரு தொழில் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணு கொஞ்சம் எடுத்துட்டு போய் தொழில் செய்ய கூட யாராவது வேலை செய்யறவங்க இருப்பாங்க, அல்லது பார்ட்னர் இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் அவங்களோட தொழிலாளியோட போய் அங்க அந்த மயானத்துக்கு போய் ஏதாவது ஒரு பாடிக்கு அடக்கம் பண்றதுக்கு உண்டான செலவுகளோ அல்லது ஒரு மாலை ஒரு துணிமணி இது வாங்கி போட்டுட்டு தேங்காய் பழம் வச்சு அந்த சாமி கும்பிட்டுட்டு, எப்படின்னா பொரி கடலை அவல் கல்கண்டு பேரிச்சம்பழம் நாட்டு சக்கரை இந்த மாதிரி பழங்கள் உங்களுக்கு மனசுக்கு என்ன பிடிச்சாலும் வாங்கிக்கலாங்க. வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்து யாருக்காவது அங்கேயே தானம் கொடுத்துட்டு அந்த வெட்டியான் கையில ஒரு நூறு இரநூறுவா கையில கொடுத்துட்டு நீங்க ஆத்மார்த்தமா பண்ணிட்டு வரும்போது என்னன்னா, அந்த மண்ணை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுடணும். நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டு வரும்போது என்னன்னா, நம்ம இதனால ஏற்பட்ட கர்மா என்னன்னா அந்த இடத்துல முடிஞ்சு போயிடும். சரிங்களா? இது வந்து என்னன்னா பொதுவான பலன்கள். அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல அந்த மாந்தி என்ன நட்சத்திரத்துல நிக்குது, என்ன கிரகத்தினுடைய அமைப்பில் நிக்குது, அது கூட என்ன கிரகம் நிக்குது, இதையெல்லாம் பார்த்து நம்ம அதுக்குண்டான ஒரு வழிபாட்டு முறைகளை நம்ம பண்ணும்போது நிச்சயமா இந்த மாந்தி பகவானுடைய ஆஹ் இது மாற்றங்கள் வந்து நம் நம்மளே உணர முடியும். இதால் இதெல்லாமே நம்ம என்னன்னா அனுபவத்துல சொல்லி செய்ய செஞ்சு அவங்க அதன் மூலியமா அந்த ஆத்மா திருப்தி அடைஞ்சு சொல்லக்கூடிய பலன்களை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நம்மளுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருச்செங்கோடு, சென்னையில இருக்கு. ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, உணர்ந்து செய்யுங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.